ஸோ மறந்துடாதீங்க, நம்ம வாழ்க்கை வந்து ஒரு ப்ராசஸ், பகுதி பகுதியாக நாம் மறுரூபமாய் கொண்டிருக்கிறோம். புரியுதானே சொல்கிறேன்? ஸோ மறந்துடாதீங்க, நம்ம வாழ்க்கை வந்து ஒரு ப்ராசஸ், பகுதி பகுதியாக நாம் மறுரூபமாய் கொண்டிருக்கிறோம். பகுதி பகுதியாக நாம் சுத்திகரிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறோம். பகுதி பகுதியாக நாம் என்னது அந்த முழுமைக்குள்ளே போயிட்டே இருக்கிறோம். பரிபூ பரிபூர்ணத்துக்குள்ளே போயிட்டுருக்கோம் போயிட்டுருக்கோம். ஆனால் ஆண்டவர் நம்மளை பார்க்கும்போது பரிபூர்ணமாக பார்க்குறாரு, பரிபூர்ணமாக பார்க்குறாரு. ஏன்னா அவர் கொஞ்சம் கூட நம்ம மேலே டவுட் வைக்கல தெரியுமா? ஹலோ, ஆண்டவர் உங்களை என்னையும் பார்க்கும்போது கொஞ்சம் கூட நம்ம மேலே ஒரு சந்தேகம் வைக்கல, நீ உருப்பிட மாட்டேன்னு. நான் உன்னை பரிபூர்ணமாக தான் பார்க்குறேன், அந்த இடத்துக்கு உன்னை கொண்டு வந்து சேர்க்கறது தான் நான் தான். அதுக்கு இடையில நிறையா நடக்கும், நம்மளை நிறையா அசிங்கம் வெளிப்படும், நிறையா நம்முடைய காரியங்கள் எதிர்மறையானதும் சரி எல்லாமே நடக்கும். ஆனால் மனசை தளர்ந்துடாதீங்க. ஏன்னா கடைசியில் கரை சேர்க்கறது அவரு தான், நீங்கள் இல்லை. நீங்கள்.